உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒரு நாள் நம்ம வந்து பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை வந்து சும்மா நம்ம பதிவு பண்ணுறோட இந்தந்த இடத்துல இது இதெல்லாம் நடந்துச்சு, திருவாரூர்ல இது நடந்துச்சுங்க, நாகப்பட்டினத்துல இது நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்து வைக்கிறோம். எப்போதுமே ஒரு வெற்றிங்கிறது வந்து என்னன்னா, இப்போ பாருங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த பிஜேபிக்கும் வந்து ஒரு பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. என்னடா பிரச்சனைனா, கொடி கட்டுறதுக்கு கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு காசு கொடுத்துருப்பாங்க போல. அந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனை அடிச்சு மண்டையை உடச்சிக்கிட்டாங்களாம். அது வந்து நமக்கு செய்தி அனுப்பியிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது எங்கள்கிட்ட வந்து என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது கொண்டு போய் மக்களுக்காக போய் நம்ம பேசணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம வந்து நம்மளோட சின்னத்தை சேர்க்கணும், நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட நம்ம போய் கருத்துக்களை சேர்க்கணும் அப்படிங்கிற சண்டைகள் எங்கள்கிட்ட வந்திருக்கு. அதை நாம் தமிழர் கட்சியில் இது போல் காசு கொடுக்கல, பணம் கொடுக்கல அப்படிலாம் சொல்லி என்னைக்கும் எங்களுக்குள்ள வந்து சண்டை வந்ததே கிடையாது. இப்படிலாம் பார்க்கும்போது சீமான் வந்து ஒரு தனி மனிதனா நின்றுக்கிட்டு எப்படா வந்து இவ்வளோ பெரிய ஆட்களை, அதாவது ஆட்கள் இவ்வளோ பெருசான அந்த பண பலத்திலேயோ இல்லை ஆள் பலத்திலேயோ இல்லை, அவனோட அறிவு பலத்தை வந்து எப்படா இவ்வளோ ஒரு பெரிய ஆட்களெல்லாம் வந்து உண்டு பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, சத்தியம் இருக்கிற இடத்துல உறுதியாக சத்தியமானவர்கள் சேருவாங்க. அந்த சத்தியமானவர்கள் சேர்ந்தா அந்த இடம் வந்து முழுமையாக வந்து தூய்மை அடையப்படும். அப்படிதான் வந்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு தூய்மையான கட்சியாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நம்ம அன்னைக்கு ஏற்கனவே நம்ம சொன்னோம், அம்மாப்பேட்டை பகுதி போன அந்த பெட்டியில் வந்து எத்தனாவது இடத்துல வந்து நம்மளோட சின்னம் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேட்டாங்க. காளியம்மாளுக்கு வந்து போகிற இடத்துலலாம் வந்து வரவேற்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை ஒரு பதிவு பண்ணி அதை வந்து நான் வந்து இதில் பதிவு பண்ணியிருந்தேன். அதே போல தான் கார்த்திகாவுக்கும் நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அடித்து பட்டை கிளப்புறாங்க. இப்போ இவங்க பேசுகிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனால எதுவுமே பேச முடியல, வெக்கப்பட்டு குனிஞ்சிக்கிட்டு போகிறான். ஏற்கனவே படிச்சிருப்போம் பாருங்க, உன் எதிரிக்கு யார் பேரை வந்து உச்சரிச்சா வந்து உயிரோட்டம் வந்து உன் இனத்துக்கும் வயிரோட்டம் வந்து உன் எதிரிக்கும் உண்டாகுதோ அவன் தாண்டா உன் இனத்தின் தலைவன். அது போல ஒரு தலைவனின் பிள்ளைகள் அப்படிங்கிறத காட்டுற அளவுக்கு தான் கார்த்திகா, காளியம்மாள், மரிய ஜெனிஃபர், இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்ம ராஜேஷ், திருச்சியில் இருக்கிற ராஜேஷ், தஞ்சாவூரில் இருக்கிற ஹுமாயூன் கபீர், இது போல் நம்ம அண்ணன் தம்பி, நம்ம அக்கா எல்லாருமே இந்த வேலையை தான் பார்க்குறாங்க. இவங்க பேரை சொன்னோன்னே எல்லாம் பயப்படுறாங்க. அந்த பயம்ங்கிறது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து முட்டை வருவாங்கல்ல, இப்போ குமிஞ்சிக்கிட்டே வராங்க டொன்னு அவன் பார்த்துட்டு இருக்கிறோம்ல. இது போல ஆட்களை வந்து எப்படி உருவானாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியம் வந்து அந்த சத்தியத்துக்கான ஆட்களை வந்து சேர்த்துருது. அதோட வளர்ச்சியாக தான் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. இன்னைக்கு மாதிரி ஒன்று ஜெய்சீலன் அண்ணன் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அவங்க போன இடத்துல வந்து அங்கே ஏதோ அண்ணா திமுகவோட முன்னாள் எம்பியோட அந்த ஆட்கள் வந்து அவங்கள வாகனத்தெல்லாம் மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி, இவங்க கட்சியை இவங்க காப்பாற்ற முடியாம நம்ம கட்சியில வந்து ரெட்டை இலையில ஒத்தலை இருக்குதா, இல்லை ஒத்த இலையில பாதியில இருக்குதா, பாதியில பூச்சி பிடிச்சிருக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இவங்க என்ன செய்யறாங்க, புலிகள்கிட்ட, அதாவது நாம் தமிழர் கட்சியோட புலிப்படைகள் ஆட்டம் போயிட்டு இருக்கிற நம்ம புலிகள்கிட்ட போய் வந்து வழிப்பறி பண்றது, அந்த வழி மறிக்கிறது, இது என்ன வழிப்பறி தானே இது பேரும். அதான் வாக்கை வந்து வழியை பறிச்சு வந்து பறிச்சா, பணத்தை பறிச்சா வழிப்பறி. அப்புறம் வாக்கை பறிக்கணும், அவங்க வந்து வாங்கிடக்கூடாதுன்னு நினைச்சா இது பேரும் ஒரு வகையான வழிப்பறி தானே. இது போல வழிப்பறி பண்றதுக்கு உண்டான வேலையை அதிமுககாரவங்க ஏன் செய்யறாங்கன்னு தெரியல. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து இந்த தேர்தலில் உண்டு பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சரா உறுதியா வந்து ஆவாரு அப்படிங்கிறதான் தெளிவுபடுத்துது. அதுதான் வந்து தெளிவும் படுத்துது. அதுக்கு எடுத்துக்காட்டா வந்து எவ்வளோ வேலைகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தொகுதியில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு நமக்கு வந்து என்ன ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் பகுதி, அதுல வந்து யார் எம்எல்ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதுரைங்கிறவர் தான். அதை கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்எல்ஏ தான் இருக்கிறாரு. அந்த வேங்கைவயல் அந்த தண்ணி தொட்டியில வந்து என்ன நடந்துச்சுங்கிறத இன்னொருத்தர நான் சொல்ல விருப்பப்படல. ஏன்னா மல்லாக்கப்படத்தில் எச்சுக்காரி துப்பிக்கிற மாதிரி இருக்குது. அதுல வந்து இன்னை வரைக்கும் வந்து இந்த சமூக நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, தேர்தல் புறக்கணிப்பு பண்றாங்க. எந்த கட்சியாவது என் ஊருக்குள்ள வந்தீன்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லி வந்து யாரும் வரக்கூடாது, நாங்க வந்து ஓட்டு போட தயாரா இல்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் புறக்கணிப்பு பண்றாங்க. ஆனா அந்த மக்கள் யாரை வந்து அந்த ஊருக்குள்ள விட்டுருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட பிள்ளைகளை தான் விட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில இங்க வந்து திருச்சி நாடாளுமன்ற தொகுதியோட வேட்பாளராக நிற்கிறார் பாருங்களேன், சல்லிக்கட்டு ராஜேஷ், அவர் வந்து விட்டுருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து சரியான ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணிட்டாங்க, மக்கள் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான். ஏன் இதை வந்து நம்ம வந்து திருப்பி வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியதா இருக்குன்னா, பார்க்குற மக்கள் வந்து நீங்க வெகுசனமா நிக்கிற நீங்க புரிஞ்சுக்கணும். என்னைக்கு வந்து ஒரு அமைப்பு வந்து வெற்றி பெறும், ஒரு பொருள் வந்து விற்பனை ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு நடிகர் வந்து சாதாரண நடிகராக தான் இருப்பார். இப்போ பதினாறு வயது நிலை முன்னாடி வரைக்கும் ரஜினிகாந்த் தான் சாதாரண நடிகர் தான். இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக இந்த படத்துக்கு வந்து ஒரு குறைவான தொகை வாங்கின நடிகர் தான் ரஜினிகாந்த். ஆனால் அவரை வந்து மக்கள் வந்து தேடி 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 போய் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் அப்படிம்பாங்க, அவங்க போய் திரும்பி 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 பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரும் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். அதே போல் தான் சாதாரணமாக ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் ஒரே ஒரு அல்வா மட்டும் கடை வச்சு போட்டிருப்பான். அந்த கடையை போய் இது வந்து இந்த கடையில சுத்தமாக செய்கிறாங்க, இங்கே வந்து கலப்படம்லாம் இல்லை, இங்கே சுவையாக இருக்குது, உடலுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த கடை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கடையாக ஆகிப்படும். அதே போல தாங்க கட்சியும், கட்சியிலையும் வந்து இவங்க போய், அதாவது நம்ம போய் சொல்றதோட நம்ம போகிறோம், நம்ம வந்து ஆற தழுவி ஏற்றுக்கிறாங்க பாருங்க. என்னைக்கு வந்து ஏற்றுக்கிட்டு அந்த ஆதரவை வந்து முழுமையும் வந்து மக்கள் நம்மள்ட்ட தர ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அந்த கட்சி அடையும். இதுதான் வந்து நடந்துச்சு. காங்கிரஸ் எதிர்த்து திமுக ஆரம்பிச்சப்ப இதான் நடந்துச்சு.
அதே போல திமுகவில் வந்து பிரிஞ்சு வந்து மதிமுக ஆரம்பிச்சாரு பாருங்களா வைகோ, அப்போ இந்த இதே ஒரு ஆதரவு வந்து அவருக்கு இருந்தது. ஆனா அதை வந்து அவர் வந்து தக்க வச்சுக்கல. அடுத்த தேர்தலில் என்ன சொன்னார், நான் யாரு அப்படின்னு சொல்லி அவரோட வேஷம் கலைஞ்சு போச்சு. அதாவது இந்த கதையில சொல்லுவாங்கல்ல, நீல சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும், ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு டும் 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 வாங்கல. அப்போல யாரா வந்தாரோ அவரா இல்லை, ஓ இவர் அவர் தான்டா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த சிகரெட் கம்பெனி வச்சிருந்த ஐடிசி கம்பெனிக்கு வந்து ஏஜென்டா இருந்த அவர் பையன் துரை வைகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, துரை வையாபுரின்னாங்க முன்னாடி, இப்போ துரை வைகோங்கிறாங்க. அவருக்கு வந்து இந்த தீப்பெட்டி சின்னத்தை வாங்கிட்டு அங்கே வந்து நிப்பாட்டிக்கிட்டு திமுக தான் இருக்கிற மிக சிறந்த கட்சின்னு பேசிட்டு இருக்கிறாருல, அது போல இருக்கிறவர் அடுத்த தேர்தலே அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் மக்கள் வந்து ஆகா நம்ம வந்து சரியான ஆளை வந்து நம்ம வந்து அதை பார்க்கல போல இருக்க, இவர் வந்து தவறால இருக்காருன்னு விட்டுட்டாங்க. இது போலதான் வந்து ஒவ்வொரு சமயங்களையும் ஒரு ஒரு தலைவர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க மக்கள். அவங்க எடுக்கும்போது இவங்க வந்து அதுக்கு தகுதியான ஆட்கள் நிற்கிற வரைக்கும் அவங்கள வந்து ஏற்றுக்குவாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் ஏற்றுக்கல. இளைஞர்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது இளைஞர்களை மீறி பெண்கள், அதாவது குடும்ப தலைவிகள் சரி, அதுபோல் சகோதரிகள் சரி, அவங்க எல்லாருமே வந்து சீமான் நாம் தமிழர் கட்சின்னு வந்து அவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள்ட்ட கேட்குறாங்க, எந்த இடத்துல அந்த சின்னம் இருக்குது, நம்மளோட சின்னம் மைக் சின்னம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து விவசாய சின்னம் போயிடுச்சுன்னொன்னா என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து எல்லா பையனும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு வந்து ஆஹா இதுக்கு அழகா அந்த சின்னத்தையே கொடுத்துக்கலாம் போல இருக்கப்பா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்கான். என்ன காரணம்னா மக்கள் வந்து முழுவதும் நம்ம பக்கம் வந்துட்டாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா பாருங்களேன், இந்த ஜிவி பிரகாஷ்லாம் அவர் வந்து ஒரு மைக்கை போட்டு அவர் வந்து நமக்கு ஆதரவு. அதே போல் வந்து இந்த டிடி வாசன்கிறவர் நமக்கு ஆதரவு. இது போல வந்து பல பேர் வந்து நமக்கு ஆதரவு வராங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த விஜய் படத்தில், இப்போ ஏதோ கோட்டுங்கிற படத்தில் வந்து விசில் போடு அப்படின்ற பாட்டில் மைக்கை கையில் பிடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த மைக்கை வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி கூட அதையும் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல வகையிலையும் பார்க்கும்போது சீமானிற்கு உண்டான அந்த ஒரு ஆதரவு வந்து பெருகிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து முழுமையாக வெளியில இருக்கிறவங்க உணர்றாங்க, இதை கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் வந்து உணர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. இதோட எடுத்துக்காட்டாக தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து என்னைக்கு வந்து தேட ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் கூட்டங்கள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். இல்லாட்டி காசு கொடுத்தாதான், சொல்லப்போனால் காசு கொடுத்தாலே இப்போல்லாம் யாரும் வர்றது கிடையாது. ஏன்னா அடிக்கிற வெயில் அந்த அளவு. அப்போ காசு கொடுக்கலனாலும் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வந்து வருது அப்படின்னா அதுவும் சாதாரணமாக வந்து நினச்சி கடந்து போயிட முடியாது. அப்போ மிகப்பெரிய வெற்றியை வந்து சீமானுக்கு கொடுக்கறதுக்கு, நாம் தமிழர் கட்சி கொடுக்கறதுக்கு வந்து மக்களும் தயாராகிட்டாங்க. அப்போ இன்னுமே நமக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது பரப்புரை. அந்த ஒரு நாளில் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க அவங்களோட சின்னம் வந்து எத்தனாவது இடத்துல, அதாவது அந்த வாக்கு பெட்டியில் வந்து எத்தனாவது இடத்துல இருக்குங்கிறத வந்து தெளிவாக கொண்டு போய் சொல்லிடணும் மக்கள்கிட்ட. அதே சமயத்தில் வந்து இந்த நேரங்களில் வேற வித வேட்பாளர்கள் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த வேட்பாளர்கள்ட்ட நம்ம வந்து முரண்பட்டு நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த தேர்தலுக்காக நம்ம வந்து எப்போ நம்மளோட உறவுகளை வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. வேற கட்சிகளில் நின்னாலும் அவன் நம்ம உறவு, அந்த அக்கா நின்றுச்சுன்னா அந்த அக்கா நம்மளோட உறவு, கட்சி மீறி ஒரு ஒரு உறவு நம்மள்ட்ட இருக்கணும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். அதே சமயத்தில் என் கொள்கை தான் உன் கொள்கை தான், அந்த ஒரு எல்லை பிரிக்கிற அந்த ஒரு தன்மையோட நம்ம பிள்ளைகள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத என்னோட விருப்பம். இதே தான் அண்ணனோட விருப்பமும் கூட. அதனால தான் வந்து அண்ணன் வந்து பல தடவை பார்த்துருப்பீங்க, இவங்கெல்லாம் எதிர்ப்புன்னு இவங்கெல்லாம் நினச்சி அந்த ஒரு கட்சியில் வந்து பேசிக்கிட்டு நம்ம ஆட்கள்லாம் திரும்பிட்டு அப்படி போக போகிற அந்த ஆட்கள்கிட்ட கூட எவ்வளோ ஒரு அழகாக வந்து அண்ணன் வந்து அவங்கள்ட்ட உறவு பாராட்டியிருப்பாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம பிள்ளைகள் வந்து மிக சிறப்பாக வந்து செயல்படுங்க. உறுதியாக வந்து மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் என்னைக்கு வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்களோ, மக்கள் என்னைக்கு நேசித்து வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்களோ, இளைஞர்கள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் என்னைக்கு வந்து மக்கள் வந்து முழுமையாக சீமானை தேட ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்பயே தெரிஞ்சு போச்சு சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆகுறதை யாராலும் தடுக்க முடியாது. அதுக்குள்ளேயே தான் இப்போ வந்து பல விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சின்னவர் பெரியவர், இந்த இந்த அமைச்சர் அந்த அமைச்சர், இதோட இதெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா இப்போ வந்து அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதயநிதியெல்லாம் ப்ராப்பர்ட்டி காமெடி அப்படின்னு கொண்டாண்டாங்க. அவர் வந்து இவங்க என்ன நினச்சிட்டாங்க, கருணாநிதிக்கு வந்து ஈடாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. மூன்றாம் கலைஞரை இரண்டாம் கலைஞரெல்லாம் பேசினாங்க. அதை எப்படி கொண்டு போய் உடச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்குள்ளேயே ப்ராப்பர்ட்டி காமெடி செய்வார்ல மதுரை முத்தா, அவரோட கொண்டு போய் முடிச்சுட்டாங்க உதயநிதி ஸ்டாலினை. அப்படிங்கும்போது அவருக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்காது. இந்த தேர்தலில் மிகவும் நம்பிக்கையாக வேலை செய்யுங்க. உறுதியாக வந்து பல இடங்களில் வந்து நம்ம வந்து வெல்லுவோம். அதே சமயங்களில் அடுத்த தேர்தல் அப்படின்னு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக நம்ம மட்டும்தான் வெல்லுவோம். அதனால வந்து இதை வந்து மக்கள்கிட்ட சொல்கிற அளவுக்கு உறுதியாக வந்து நில்லுங்க. யாரும் யார் கூடயும் வந்து கருத்தில் முரண்படுங்க, மக்களோட உறவுகளில் முரண்படாதீங்க. நன்றி, வணக்கம்.